ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். மக்களே வாங்க மக்களே, லைவுக்கு வர்றீங்களா வரலைங்களா மக்களே? சொல்லுங்கள் மக்களே. நான் போய் தூங்க போகிறேன் மக்களே. ஹாய் ஹாய், வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் ஐடி நேம் வந்து எனக்கு படிக்க வரல. தூக்கமா? ஆமாங்க, தூக்கம்தான் வருது. யாரும் கமெண்ட் பண்ண மாட்றாங்க, அதான் உட்காந்துருக்கேன். திருமலை செல்வம் வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணுற? சும்மா தான் இருக்கேங்க. ஃபைன், ஓகே ஓகே. ரொம்ப நன்றிங்க என்னோட லைவ் வந்ததுக்கு. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாய்ஸ் நல்லா இருக்கு. நன்றி நன்றிங்க நன்றிங்க. ஒரு பாட்டு பாடு. Love you. என்ன பாட்டு வேணும்?
பாட்டு பாடணுன்னா நீங்கள் சூப்பர் சாட் பண்ணணும். அப்போ தான் நான் என்னோடய இனிமையான குரலில் உங்களுக்காக ஒரு அழகான பாட்டு பாடுவேன். சூப்பர் சாட் பண்ணுங்கள். ஹாய் ராத்திரி அம்மாவா? நேத்து ராத்திரி அம்மாவா? சூப்பர் சாட் பண்ணுங்கள், கண்டிப்பாக பாடுறேன். வேறு என்ன பண்ணுவேன்? வேறு என்ன பண்ணணும்? மேக்ஸ் கம்ப்யூட்டரா? வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேங்க. ரொம்ப நேரமாக தண்ணி தாகமாக இருக்குது. அப்படியே உக்காந்துட்டு இருக்கேன். ஒரு நிமிஷங்க.
பழையபடி மூக்குத்திங்களா? ஒரு டிசைனும் இல்லைங்க. ஒத்தக்கல் மூக்குத்தி, கவரிங் மூக்குத்தி. கோல்டு போட்டிருந்தேன் இல்லைங்க, அது மூக்கு சொரை வந்து காணாமல் போயிருச்சு. இது வந்து 100 ரூவா. ஹாய் ஹாய், வாங்க எல்லாரும் வாங்க. சந்தோஷ் ஹாய் சந்தோஷ், வாங்க வாங்க. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் போயிட்டு வாங்க. வருங்க, ஆனால் ரேட் அதிகம்ல. வருங்க. இந்த மூக்குத்தி திருகாணி வராமல் என்ன? மக்களே வாங்க மக்களே, சீக்கிரமாக வாங்க வாங்க, கமெண்ட் பண்ணுங்க. எனக்கும் தூக்கம் தூக்கமாக வருது. 4 பேர் இருக்கீங்க. மல்வின் கிஷோரா ஹாய். நல்லா இருக்க, நல்லா இருக்கேனா? ஒன்றும் புரியலைங்களே. இப்போ டூ அப்படின்னா? புரியுற மாதிரி கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரிலாம் கமெண்ட் பண்ணாதீங்க. அந்த அளவுக்குலாம் நான் படிக்கல. லுக்கு லைக் ஏ ஃபெமிலியரா? ஓ அப்படிங்களா, சரி சரிங்க. சரிங்க மக்களே, யாராவது சூப்பர் சாட் பண்ணுங்க மக்களே. சூப்பர் சாட்டே பண்ண மாட்டேன்றீங்க யாருமே. நானும் யாராவது சூப்பர் சாட் பண்ணுவீங்க பண்ணுவீங்கன்னு பார்த்தா யாருமே பண்ண மாட்டேன்றீங்க.
பயங்கரமாக தூக்கம் வருதுங்க, தூக்கம் வருது. நான்காவது லைக் செல்லம். Thank you தேங்க்யூங்க. இப்ராஹிம் வாங்க. இப்ராஹிம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இப்ராஹிம் எங்கிருந்து வந்திருக்கீங்க? குவைத்திலிருந்து வந்திருக்கீங்களா? இல்லை வேற எங்கேயாவது இருந்து வந்திருக்கீங்களா? இரவு என்ன டிஃபன்? அதான் அக்கா குழம்பு, உருளைக்கிழங்கு வறுவலுங்க. யாரோ மெசேஜ் பண்ணியிருக்கீங்க, எனக்கு டெலிட்டுன்னு காட்டுது. Maths computer, wow super. Hello சொல்லுங்க. நான் தூங்க மாட்டேங்க இன்னைக்கு. யாருமே எனக்கு சூப்பர் சட் பண்ண மாட்டேங்கிறாங்க. சூப்பர் சட் பண்ணாங்கன்னா நான் தூங்க போயிடுவேன். இப்ராஹிம், நான் கேட்டதுக்கு நீங்கள் பதிலே சொல்லலையே. குவைத்திலிருந்து வந்திருக்கீங்களா? இல்லை வேற எங்கிருந்தாவது வந்திருக்கீங்களா? சொல்லுங்க. நான் வேளாங்கண்ணி செல்லம். அப்படிங்களா? சரிங்க சரிங்க. நீங்கள் தூங்கக்கூடாது, அதான் சூப்பர் சாட் யாரும் பண்ணலை. இல்லைன்னா மட்டும் பண்ணிடுவீங்க. சரி, நான் தூங்க போகல, பண்ணுங்க, சூப்பர் சாட் பண்ணுங்க. காமெடி பண்ணாமல் யாராவது சூப்பர் சாட் பண்ணுங்க மக்களே. வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க. இப்ராஹிம் வேளாங்கண்ணிலிருந்து வந்திருக்கீங்க, நீங்களாவது சூப்பர் சாட் பண்ணுங்களேன்.
ஏதாவது ஒரு பாட்டு பாடுங்க. சூப்பர் சாட் பண்ணுங்க, பாடுறேன். என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணணும்? சூப்பர் சாட் பண்ணால் பாட்டு பாட சொன்னீங்க, பாட்டு பாடுவேன். ம். படிச்சிட்டு இருக்காங்க. கரூர். பண்ணுங்க சொல்கிறேன். சூப்பர் சாட் பண்ணுங்க சொல்கிறேன். உங்களுக்கு பிடிக்காத பாட்டு பாடுங்க. உங்களுக்கு பிடிச்ச பாட்டு பாடுங்கன்னு சொல்கிறீங்களா? எனக்கு எல்லா பாட்டும் தான் பிடிக்கும். அதில் என்ன பாட்டு? சூப்பர் சாட் பண்ணால் பாடுவீங்க, இல்லைன்னா பாட மாட்டேங்க. எனக்கு பிடிக்காத பாட்டா? Okay okay. பிடிக்காத பாட்டுன்னா என்ன பாட்டு பாடுறது?
மக்களே, ஓகே மக்களே, யாரும் கமெண்ட் பண்ண மாட்டேன்றீங்க. நான் தூங்க போகிறேங்க, போயிட்டு வரட்டுங்களா? பாய் மக்களே, மீண்டும் இன்னொரு லைவ்ல சந்திப்போம். சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கிராமத்து பொண்ணு ரேவதி. பாய். அண்ணன் எப்போ தூங்குவான், தின்ன எப்போ காலியாகும்னு நினச்சிட்டு இருக்கீங்க. வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. அப்படியே உருன்னே பார்த்துட்டு இருக்கிறது. இப்போ எப்படி கமெண்ட் வருது பாருங்க, ஓகேங்கிறதும் பாய்ங்கிறதும். ஆ, உங்களுக்கு தூங்க வந்தால் நீங்கள் போய் தூங்குங்க, நான்லாம் தூங்க மாட்டேன். நீங்களும் தூங்காம எங்களையும் தூங்க விட மாட்டீங்க. நான் என்னங்க உங்களை தூங்க வேண்டான்னு கண்ணில் கண்ணு கையை வச்சாங்க மறைக்கிறேன். ஆ, போங்க போய் தூங்குங்க. நீங்கள் வந்ததே பெரிய விஷயம், இவ்வளோ நேரம் இருந்தது பெரிய விஷயம். நன்றிங்க, கிளம்புங்க.
சிதம்பரம் பெல் ரமேஷா, வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவ் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. எங்கத்த சப்போர்ட் பண்ண போறீங்க? ஏதோ ஃபைன் ஃபைன். நன்றி நன்றிங்க. ஆமாம், கண்ணு சொல்லாது, கண்ணு அப்படியே சொக்குது, சொக்கு பொடி போட்ட மாதிரி. How are you? I am ஃபைன்ங்க. நான் நல்லா இருக்கேங்க. ரொம்ப சூப்பராக இருக்கேன். ஷோ, கொசு வேற பயங்கரமாக கடிக்குதுங்க. ஆமாம், சூப்பர் தான். Watch please Karur.
என்ன ஆச்சு? தூக்கம் வருதுங்க.